எனதருமை நண்பர்களே, வழக்கறிஞர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே, பொதுமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்பொழுது ஒரு செய்தி அச்சு ஊடகத்திலே நான் படித்து அதிர்ந்த ஒரு செய்தி என்னவென்றால், பெங்களூரில் என்று நினைக்கின்றேன். பெங்களூரில் ஒரு ரீல்ஸ் ஒரு ஒரு பெண்மணி வெளியிடுகிறார். அந்த ரீல்ஸோட பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கஞ்சா செடி வளர்த்திருக்கிறார். அந்த ரீல்ஸ் வைரலாகிறது. பலர் உங்களுக்கு பின் இருப்பது கஞ்சா செடி பார், வீட்டிலே வளர்க்கிறார்கள் என்று கமெண்ட் வருகிறது. அதன் பின் காவல்துறையினர் சென்று அவர்களை கைது செய்கிறார்கள், நடிக்கிறார்கள். அந்த அம்மா அந்த கஞ்சா செடி தூக்கி வெளியே போட்டுறாங்க. இந்த செய்தியிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன என்றால், இந்த தலைமுறையினர் எப்படி இருக்கிறார்கள் என்றால், ஒரு கஞ்சா செடி, ஒரு போதை வஸ்து, ஒரு கஞ்சா செடியை வீட்டில் வைப்பது சட்டப்படி தவறு. அதற்கென்று என்டிபிஎஸ் ஆக்ட் என்று தனியாக ஒரு சட்டமே இருக்கிறது. அதற்கென்று தனியாக காவல்துறையில் ஒரு அமைப்பு என்ஐபி, என்சிபி என்கின்ற அமைப்புகளே இருக்கின்றன. இவை அனைத்தும் பொதுமக்களுக்கு இவையெல்லாம் வீட்டில் வைத்திருக்கக்கூடாது என்று தெரியவில்லை என்றால் அது ஏற்புடையதாக இருக்காது. அதை ஒத்துக்கொள்ளவும் மாட்டார்கள். ஏனென்றால் சட்டத்தின் அடிப்படையே, ஐயா எனக்கு இந்த சட்டம் தெரியவில்லை, இது போல் இருக்கிறதா, தண்டனை இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை, அதனால் தான் நான் இதை செய்துவிட்டேன் என்று சொல்வது வந்து என்றைக்குமே வந்து ஒப்புக்கொள்ள முடியாத ஒரு சமாச்சாரம். அது இர்ஃபான் சொல்லுகிறார் அல்லவா, இர்ஃபான் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சிசேரியன் அவரே எடுத்து கட் பண்ணிட்டு எனக்கு தெரியாதுங்கன்னு ஒரு சாரி லெட்டர் கொடுக்குறாரு. அதே போல் நான் வீட்டில் எனக்கு கஞ்சா செடி வளர்த்தால் அது தவறு இல்லை, அப்படி என்று எனக்கு தெரியாது என்று கூறி ஒரு நபர் வந்து வீட்டிலேயே கஞ்சா செடி வளர்க்கிறார். எவ்வளவு பெரிய குற்றம்! பொசிஷன் ஆஃப் பாப்பி செடிகள் வைத்திருப்பது வந்து குற்றம். ஸோ அது தெரியாமலே ஒரு ஒரு வீட்டிலே வளர்க்கின்றார். அதை எதை சொல்வது அல்லது எதை செய்வது என்று தெரியாமல் தான் மக்கள் வந்து இன்றைக்கு இருக்கிறார்கள். அதனால் மக்களை நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைங்க. இதை போன்று தவறுகளை எல்லாம் வந்து செய்து அனாவசியமான தேவையில்லாத வழக்குகளை வந்து எதிர்நோக்காதீர்கள். ஏனென்றால் இந்த என்டிபிஎஸ் ஆக்டில் தான் வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அவங்களை தண்டிக்க முடியும். அது பொதுமக்களுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு அதை வந்து புரியும் புரியாது என்று தெரியவில்லை. அதாவது ஒரு போலீஸ் வழக்கு, காவல்துறை வழக்கிலே வந்து அவர்கள் ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் என்று சொல்லுவார்கள். அந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்டு வந்து இவருக்கு எதிராக பயன்படுத்த முடியாது. ஏதாவது ரெக்கவரி ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு இருந்தால் மட்டும் அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை இவருக்கு எதிராக பயன்படுத்த முடியும். ஆனால் என்டிபிஎஸ் வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் என்று கொடுத்தால் அங்கே hit of section twenty five of evidence act, அங்கே சாட்சி அது இப்படி சொன்னால் அவங்களுக்கு புரியுமோ புரியாதுன்னு எனக்கு தெரியல. அது அட்வொகேட்ஸுக்கு புரியும், பட் ஜென்ரல் பப்ளிக் இது புரியுமான்னு தெரியல. அதாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய உங்களிடம் அந்த என்ஐபி அல்லது என்சிபி அலுவலர்கள் வாங்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட்டை வைத்து உங்களுக்கு தண்டனையானது வழங்கப்படலாம். சட்டத்தில் வழி இருக்கிறது. ஆகவே இதை போன்ற போதை வஸ்து தரக்கூடிய பொருட்களிலிருந்தும் போதைப் பொருட்களிலிருந்தும் சற்று தள்ளி இருப்பது மிக மிக சால சிறந்தது. நண்பர்களே வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ காணொலியில் சந்திப்போம்.